மட்டக்களப்பு மண்ணில் முதல் முறையாக வெளிநாட்டு உயர்கல்வி கண்காட்சி இம்மாதம் பதினான்காம் மற்றும் பதினைந்தாம் திகதிகளில் கலந்து கொள்ளும் அனைத்து மாணவர்களுக்கும் ஐக்கிய ராச்சியத்துக்கான விமான பயணச்சீட்டு இலவசம்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பதவியே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் விசனம். நாட்டின் பல இடங்களில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு. விரைந்து தீர்வு காணுமாறு சஜித் கோரிக்கை. யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் போக்குவரத்து பாதிப்பு. சீரற்ற வானிலையை அடுத்து சேவையை இடைநிறுத்த தீர்மானம். திருமலையில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய முயற்சி தோல்வி. அகழ்வு பணிகளை நிறுத்துமாறு நீதவான் உத்தரவு. புலிகளை ஆதரித்து பேசிய வழக்கு. தண்டனைக்கு எதிரான வைகோவின் மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. இஸ்ரேலின் தாக்குதலில் ஈரானின் அணுத்திட்ட பகுதி சேதம். கதிரியாக்க அபாயம் இல்லை என்கிறது ஐநா.
தொடர்வது விரிவான செய்திகள். ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையே போர் அதிகரித்து வரும் நிலையில் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலேம் அருகே உள்ள பகுதிகளை குறிவைத்து ஈரான் பல பலிஸ்டிக் ரக ஏவுகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளதாக இஸ்ரேலுக்கான ஸ்ரீலங்கா தூதுவர் நிமல் பண்டார உறுதிப்படுத்தியுள்ளார். தாம் வசிக்கும் வடக்கு டெல் அவிவில் அமைந்துள்ள காஸ்லியா பகுதியை நோக்கி ஏவுகணைகள் ஏவப்பட்ட போதிலும் அவை இஸ்ரேலிய விமானப்படை மற்றும் அதன் வான் பாதுகாப்பு அமைப்பால் வெற்றிகரமாக இடைமறிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். ஈரானின் ஏவுகணைகள் இடைமறிக்கப்பட்ட போதிலும் குண்டுவெடிப்புகளின் சக்தி குறிப்பிடத்தக்க நடுக்கங்களை ஏற்படுத்தியதாக இஸ்ரேலுக்கான ஸ்ரீலங்கா தூதுவர் நிமல் பண்டார கூறியுள்ளார். அருகிலுள்ள கட்டிடங்களின் சுவர்கள் மற்றும் ஜன்னல்கள் குலுங்கியுள்ளதுடன் மேலும் பல கட்டமைப்புகள் மற்றும் வாகனங்கள் தீப்பிடித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தாக்குதல்களில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் காயமடைந்த போதிலும் அவர்களில் இலங்கையர்கள் எவரும் இல்லை எனவும் இஸ்ரேலுக்கான ஸ்ரீலங்கா தூதுவர் கூறியுள்ளார். இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகளால் அறிவிக்கப்பட்ட அவசரகால நிலை தொடர்ந்து நடைமுறையில் இருப்பதாகவும் டெல் அவிவின் பென் குரியன் சர்வதேச விமான நிலையம் மற்றும் இஸ்ரேலிய வான்வெளி மறு அறிவிப்பு வரும் வரையில் தொடர்ந்து மூடப்பட்டிருக்கும் எனவும் நிமல் பண்டார குறிப்பிட்டுள்ளார். இலங்கையிலிருந்து இஸ்ரேலுக்கு செல்கின்ற வழியில் மூன்று இளைஞர்கள் தற்பொழுது துபாய் சர்வதேச விமான நிலையத்தில் சிக்கி தவிப்பதாகவும் நிமல் பண்டார தெரிவித்துள்ளார். துபாயில் உள்ள ஸ்ரீலங்கா துணை தூதரகம் மற்றும் அபுதாபியில் உள்ள தூதரகம் உதவிகளை தீவிரமாக ஒருங்கிணைத்து வருவதுடன் மேலதிகமாக ஐந்து இளைஞர்கள் அபுதாபி விமான நிலையத்தில் சிக்கி தவிப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
அவர்கள் அனைவருக்கும் உள்ளூர் அதிகாரிகளால் தற்காலிக தங்குமிட வசதிகள் வழங்கப்பட்டுள்ள அதேவேளை இஸ்ரேலில் பணிபுரியும் இலங்கையர்கள் மற்றும் தற்போது விடுமுறையில் இலங்கையில் உள்ளவர்கள் தங்கள் கடவுச்சீட்டு மற்றும் இஸ்ரேலிய நுழைவு விசைகளின் நகலை இஸ்ரேலில் உள்ள sri lanka தூதரகத்துக்கு அனுப்புமாறும் தூதரகம் அறிவுறுத்தியுள்ளது. இதேவேளை தூதரக அதிகாரிகள் தொடர்ந்து நிலைமைகளை உன்னிப்பாக கண்காணித்து வருவதுடன் தற்போதைய சூழ்நிலைகளின் காரணமாக உதவி தேவைப்படும் இலங்கையர்கள் தாமதமின்றி தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறும் இஸ்ரேலுக்கான sri lanka தூதுவர் நிமல் பண்டார மேலும் தெரிவித்தார். தமிழ் அரசியல்வாதிகளின் ஒரே குறிக்கோள் பதவியில் உயிர் வாழ்வது என்றும் அவர்கள் எந்த தொலைநோக்கு பார்வையும் இல்லை என்று கூறியுள்ள தமிழர் தாயக காணாமல் ஆக்கப்பட்டோர் சங்கம் இதனால் தாம் அவர்கள் மீது நம்பிக்கை வைக்கவில்லை என்று தெரிவித்துள்ளனர். வவுனியாவில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ள ஆர்ப்பாட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இந்த குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
தமிழர் தாயக போரின் இறுதிக்கட்டத்தின் போதும் அதற்கு பின்னரும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தமிழ் தாய்மார்களின் போராட்ட பயணம் இன்றுடன் மூவாயிரத்து முப்பத்து ஆறாவது நாளாகவும் தொடர்கிறது. தமிழர் தாயகத்தில் புலனாய்வு அமைப்புகள் பொதுமக்கள் வாழ்க்கையில் ஆதிக்கம் செலுத்துவதாகவும் அரசுடன் தொடர்புடைய போதைப் பொருள் வலையமைப்புகளும் பாலியல் சுரண்டல்களும் தமிழ் இளைஞர்களையும் பெண்களையும் அச்சுறுத்துவதாகவும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் குற்றஞ்சாட்டியுள்ளனர்.
ரெண்டாயிரத்தி எட்டு ஆறாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கடத்தப்பட்ட வெள்ளை வெள்ளை புள்ளைய முடச்சொல்லி நாங்கள் எத்தனை வலிய வயிறுல இருக்கிறோம். எத்தனை வயிறு கொதிக்குது, பத்துது பத்துது.
நாட்டில் பல அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் sri lanka அரசாங்கம் விரைந்து தீர்வு காண வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa வலியுறுத்தியுள்ளார். நூற்றி எண்பதற்கும் மேற்பட்ட மருந்துகளுக்கு இவ்வாறு தட்டுப்பாடு நிலவுவதாக மருந்து தட்டுப்பாடு குறித்து விசேட கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இலவச சுகாதாரம் என்பது மக்களினது மனித உரிமையாகும் என sajith premadasa தெரிவித்துள்ளார். இலவச சுகாதார கட்டமைப்பினுள் வினைத்திறனான சேவைகளை பெறுவது நாட்டு மக்களுக்கு அடிப்படை உரிமையாக அமைந்து காணப்பட்டாலும் இத்தருணத்தில் நாட்டின் சுகாதார கட்டமைப்பில் கடுமையான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். அறுவை சிகிச்சை உபகரணங்கள் உள்ளிட்ட மருந்துகளுக்கு கடுமையான பற்றாக்குறை நிலவுவதே இதற்கு காரணமாகும் எனவும் தெரிவித்தார். புற்றுநோய் நோயாளிகள், இருதய நோயாளிகள், உயர் இரத்த அழுத்த நோயாளிகள், சிறுநீரக நோயாளிகள், நீரிழிவு நோயாளர்கள் பயன்படுத்தும் மருந்துகளுக்கும் வலி நிவாரணிகள் மற்றும் புற்றுநோய் எதிர்ப்பு மருந்துகளுக்கும் கடுமையான தட்டுப்பாடு நிலவுவதாகவும் தெரிவித்துள்ளார். மருந்து தட்டுப்பாட்டிற்கு ஒரு தீர்வை வழங்காமல் மக்களின் இந்த அடிப்படை உரிமையையும் மனித உரிமையையும் அரசாங்கம் மீறி வருகின்றதாகவும் தெரிவித்தார். அரசாங்கம் எந்த தீர்வையும் வழங்காத ஒரு கொள்கையையே பின்பற்றி வருவதாகவும் இதுகுறித்து நாடாளுமன்றத்தில் வினாவப்பட்டாலும் அரசாங்க தரப்பிலிருந்து இதற்கு எந்த தீர்வுகளும் வழங்கப்படவில்லை எனவும் sajith premadasa சுட்டிக்காட்டினார். மக்களின் உயிருக்கு பெரும் ஆபத்து ஏற்பட்டுள்ள இந்த நேரத்தில் நாட்டு மக்களை உயிருடன் வைத்திருக்க தேவையான மருத்துவ உபகரணங்கள் பற்றாக்குறையை உடனடியாக தீர்க்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்தார். பல ஆண்டுகளாக நடைமுறையில் காணப்படும் விலைமனு செயன்முறையை மட்டும் சுட்டிக்காட்டாமல் இந்த மருந்து பிரச்சினைக்கு அவசர தீர்வை அரசாங்கம் முன்வைக்க வேண்டும் எனவும் sajith premadasa வலியுறுத்தியுள்ளார். மக்களின் உயிர் வாழ்வை உறுதி செய்வது அரசாங்கத்தின் பொறுப்பாக அமைந்து காணப்படுவதால் மனித உயிர்களை கருத்தில் கொண்டு இந்த கடுமையான பிரச்சினைக்கு உடனடி தீர்வு வழங்க வேண்டும் எனவும் sajith premadasa மேலும் தெரிவித்துள்ளார்.
கடும் காற்றுடன் கூடிய சீரற்ற வானிலை காரணமாக இலங்கை மற்றும் இந்தியாவுக்கு இடையிலான பயணிகள் கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று முதல் எதிர்வரும் ஐந்து நாட்களுக்கு பயணிகள் கப்பல் சேவை இடம்பெற மாட்டாதென்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
சுபம் என்ற கப்பல் நிறுவனம் நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசன்துறைக்கு சிவகங்கை என்ற பெயரில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி முதல் பயணிகள் கப்பல் சேவையை முன்னெடுத்து வருகின்றது. இரண்டு நாட்டு பயணிகளின் ஆர்வத்தால் சனிக்கிழமை தவிர வாரத்தில் ஆறு நாட்கள் இரு மார்க்கத்திலும் பயணிகள் கப்பல் சேவை இடம்பெற்று வருகின்றது. இந்த நிலையில் இன்றும் நாளையும் தமிழக கடற்கரையோர பகுதிகளில் மணிக்கு முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் என சென்னை மண்டல வானிலை ஆய்வு மையம் எதிர்வு கூறியுள்ளது. மேலும் எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை தெற்கு தமிழக கடற்கரை மற்றும் அதனையொட்டிய கொமரின் பகுதி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளில் மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் அறுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இன்று முதல் எதிர்வரும் பதினெட்டாம் தேதி வரை பயணிகள் கப்பல் சேவையை இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையில் விடுதலை புலிகளால் புதைக்கப்பட்டதாக கூறப்படும் ஆயுதங்களை தேடி sri lanka பாதுகாப்பு தரப்பினர் மேற்கொண்ட தேடுதல் நடவடிக்கை தோல்வியில் முடிவடைந்துள்ளது. அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்ட இடத்திற்கு விசேட அதிரடிப்படையினர், தடயவியல் பிரிவு காவல்துறையினர், அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலரும் பிரசன்னமாகியிருந்தனர்.
திருகோணமலை ஈச்சிலம்பற்று காவல்துறை பிரிவில் உள்ள இலங்கை துறைமுகத்துவாரம் பகுதியில் உள்ள வீடொன்றின் காணியொன்றில் விடுதலை புலிகளால் புதைத்து வைக்கப்பட்டுள்ள ஆயுதங்கள் இருப்பதாக ஈச்சிலம்பற்று காவல்துறையினருக்கு ரகசிய தகவல் ஒன்று வழங்கப்பட்டது. இதனையடுத்து மூதூர் நீதிமன்றத்தின் அனுமதியுடன் இந்த வீட்டில் இன்று சனிக்கிழமை காலை பெக்கோ இயந்திரம் மூலம் அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டன. மூதூர் நீதிவான் நீதிமன்ற நீதிபதி தஸ்னீம் பவுசான் முன்னிலையில் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அகழ்வு இடம்பெற்ற இடத்திலிருந்து எந்தவித தடய பொருட்களும் மீட்கப்படவில்லை என எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். இதையடுத்து மூதூர் நீதிமன்ற நீதவான் அகழ்வினை இடைநிறுத்துமாறு காவல்துறையினருக்கு உத்தரவு வழங்கியதை அடுத்து சுமார் ஒரு மணி நேரம் முன்னெடுக்கப்பட்ட அகழ்வு பணிகள் இடைநிறுத்தப்பட்டன.
யாழ்ப்பாணம் பொருளாதார மத்திய நிலையம் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் மீண்டும் இயங்க ஆரம்பிக்கும் என ஸ்ரீலங்காவின் கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். அத்துடன் வடக்கில் இயங்காத நிலையில் உள்ள அனைத்து தொழில்துறைகளும் மீள ஆரம்பிக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார்.
யாழ் மட்டுவிலில் இருநூறு மில்லியன் ரூபாய் செலவில் நிர்மாணிக்கப்பட்ட விசேட பொருளாதார மத்திய நிலையம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மார்ச் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. எனினும் பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகள் முறையாக முன்னெடுக்கப்படாத நிலையில் தற்போது அந்த நிலையம் பறவைகளின் கூடாரமாக மாறியுள்ளது. இந்த நிலையில் மக்களின் கோரிக்கையின் பிரகாரம் பொருளாதார மத்திய நிலையத்தை மீள ஆரம்பிப்பதற்குரிய முயற்சியாக ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் இன்று பொருளாதார மத்திய நிலையத்திற்கு கண்காணிப்பு பயணம் மேற்கொண்டார். இதன் பின்னர் மட்டுவிலில் பண்டித்திருச்சி அம்மன் கோயில் அருகிலுள்ள மண்டபத்தில் விசேட கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றது. இதன் போதே பொருளாதார மத்திய நிலையத்தின் செயற்பாடுகளை மீள இயக்குவதற்குரிய அனைத்து செயற்பாடுகளும் தமது ஆட்சியின் கீழ் முன்னெடுக்கப்படும் என அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை பொருளாதார மத்திய நிலையத்தின் அமைவிடம் தொடர்பில் தமக்கும் பிரச்சினை இருக்கின்ற போதிலும் பெருமளவு செலவில் அது நிர்மாணிக்கப்பட்டுவிட்டதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இது மக்களின் பணம் என்பதால் அதனை எவ்வாறு நன்மைக்காக பயன்படுத்துவது என்பதே தமது நோக்கம் எனவும் வியாபாரிகள் உட்பட அனைத்து தரப்பினரதும் கருத்துக்களை உள்வாங்கி எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதல் செயற்பாடுகள் இடம்பெறும் எனவும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கலந்துரையாடலில் அமைச்சருடன் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன், யாழ் மாவட்ட செயலாளர் மா பிரதீபன், சாவகச்சேரி பிரதேச செயலாளர், சாவகச்சேரி பிரதேச சபையின் செயலாளர், மாகாண மற்றும் மாவட்ட விவசாய திணைக்கள பணிப்பாளர்கள், பொருளாதார மத்திய நிலையத்தில் கடைகளை பெற்றுக் கொண்டவர்கள் ஆகியோரும் பங்கேற்றிருந்தனர்.
யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்காவின் கடல் தொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
பிராந்திய அபிவிருத்தியையும் பொதுமக்களுக்கான சேவைகளையும் ஒருங்கிணைக்கும் முகமாக யாழ்ப்பாணத்தில் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் ஒருங்கிணைப்பாளராக சுந்தரமூர்த்தி கவலன் நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த அலுவலகத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன், அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன், காணிகளுக்கு பொறுப்பான மேலதிக அரசாங்க அதிபர் க ஸ்ரீமோகனன், திட்டமிடல் பணிப்பாளர் இ சுரேந்திரநாதன், பிரதம கணக்காளர் எஸ் கிருபாகரன், அமைச்சரின் உத்தியோகத்தர்கள், கட்சி செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
விடுதலை புலிகளை ஆதரித்து பேசிய வழக்கில் விதிக்கப்பட்ட ஓராண்டு சிறை தண்டனையை எதிர்த்து மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தாக்கல் செய்த மேன்முறையீட்டு வழக்கின் இறுதி விசாரணை ஒத்திவைத்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தேச துரோக குற்றச்சாட்டின் கீழ் வைகோவுக்கு எதிராக ஆயிரம் விளக்கு காவல்துறையினர் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தனர்.
தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் திகதி இடம்பெற்ற புத்தக வெளியீட்டு விழாவில் தடை செய்யப்பட்ட விடுதலை புலிகள் அமைப்பை ஆதரித்து பேசியதாக மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவிற்கு எதிராக ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்திய இறையாண்மைக்கு எதிராக பேசியதாக குற்றஞ்சாட்டப்பட்ட இந்த வழக்கை விசாரித்த சென்னை சிறப்பு நீதிமன்றம் வைகோவிற்கு ஓராண்டு சிறை தண்டனையும் பத்தாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்தது. தொடர்ந்து மேல்முறையீடு செய்வதற்காக ஒரு மாதம் தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதையடுத்து சிறை தண்டனையை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வைகோ மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். வைகோ தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு சென்னை உயர் நீதிமன்றத்தில் நீதிபதி பி வேல்முருகன் முன் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது வைகோ தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி கால அவகாசம் கேட்டதை அடுத்து வழக்கின் இறுதி விசாரணையை எதிர்வரும் இருபத்தேழாம் தேதிக்கு நீதிபதி ஒத்திவைத்தார்.
இஸ்ரேல் மீதான தமது தாக்குதல்களை தடுக்க முயன்றால் பிராந்தியத்தில் உள்ள மேற்குலக நாடுகளின் தளங்கள் மற்றும் கப்பல்கள் மீது தாக்குதல்கள் நடத்தப்படும் என ஈரான் எச்சரித்துள்ளது. அமெரிக்கா, பிரித்தானியா மற்றும் பிரான்ஸ் உள்ளிட்ட மேற்குலக நாடுகளுக்கே ஈரான் இந்த எச்சரிக்கையினை விடுத்துள்ளது.
இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் போர்டோ அணுசக்தி தளத்திற்கு குறைந்த அளவான சேதம் ஏற்பட்டுள்ளதாக ஈரான் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த தளத்தில் உள்ள உபகரணங்கள் மற்றும் பொருட்களின் குறிப்பிடத்தக்க பகுதியை வெளியே நகர்த்தியுள்ளதாகவும் கதிரியக்க கசிவு தொடர்பாக கவலை கொள்ள தேவையில்லை எனவும் ஈரான் அணுசக்தி அமைப்பின் ஊடக பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேலிய தாக்குதல்களுக்கு பின்னர் வெளிப்புற கதிர்வீச்சு அளவுகளில் அதிகரிப்பு ஏற்படவில்லை என ஐநாவின் சர்வதேச அணுசக்தி நிறுவனம் கூறியுள்ளது. இதனை தவிர தெஹ்ரானுக்கு மேற்கே உள்ள இராணுவ தளமான கெர்மன்ஷா மற்றும் மெஹ்ராபாத் விமான நிலையத்திற்கு அருகிலுள்ள பகுதிகள் மீது இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. இதனையடுத்து ஈரானில் உள்ள அனைத்து விமான நிலையங்களும் மூடப்பட்டு விமான சேவைகள் மறு அறிவிப்பு வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேலை தண்டிப்பது தமது நாட்டின் தேசிய பெருமையை மீட்டெடுப்பதற்கும் நாட்டு மக்களின் உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் இன்றி அமையாதது என ஈரான் அரசாங்கத்தின் ஊடக பேச்சாளர் ஃபௌதமே மொஹஜரானி கூறியுள்ளார். சியோனிச ஆட்சியின் பயங்கரவாத மற்றும் மிருகத்தனமான செயலுக்கு பதிலளிக்கும் விதமாக தண்டனை நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை அடுத்து வரும் தமது பதில் தாக்குதல்கள் முந்தையதை விட இருபது மடங்கு பலமிக்கதாக இருக்கும் என ஈரான் இராணுவத்தின் ஊடக பேச்சாளர் ஒருவர் கூறியுள்ளார்.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பதவியே தமிழ் அரசியல்வாதிகளின் குறிக்கோள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் விசனம். நாட்டின் பல இடங்களில் அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, விரைந்து தீர்வு காணுமாறு சஜித் கோரிக்கை.
யாழ் காங்கேசன்துறை நாகை கப்பல் போக்குவரத்து பாதிப்பு. சீரற்ற வானிலையை அடுத்து சேவையை இடைநிறுத்த தீர்மானம். திருமலையில் விடுதலை புலிகளின் ஆயுதங்களை தேடிய முயற்சி தோல்வி. அகழ்வு பணிகளை நிறுத்துமாறு நீதவான் உத்தரவு. புலிகளை ஆதரித்து பேசிய வழக்கு. தண்டனைக்கு எதிரான வைகோவின் மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை ஒத்திவைப்பு. ஸ்டேலின் தாக்குதலில் ஈரானின் அணுத்திட்ட பகுதி சேதம். கதிரியாக்க அபாயம் இல்லை என்கிறது ஐநா.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.